எனக்காக நீ விளாட முடியாது. வேலைக்கு போகணும் அப்படின்னு கரண்டா விளாண்டு இருக்கேன். ஆமா, இது வெக்கமா இருக்கு. ம். கவலையில கவலையில பார்க்க முடியும். எனக்கு நல்லா செய்வாங்க. அவன் சமையல் மாஸ்டர்ல. சமையல் மாஸ்டர் காமிச்சிருவோம். போய் போட சமைக்கல முன்னே காட்டிட்டு இருக்கேன். என்ன நடக்கின்றது மட்டும் வேணாம் அப்படின்னு. நம்ம கையில் ஒரு சைடு, செயின் ஒரு சைடு. போட்டாங்க பார்த்துட்டு வயிறு எரிஞ்சு ராமிக்கு என்ன என்ன நடக்குது அப்படிங்கணும். எல்லாம் ஒண்ணா கூட்டிட்டாங்களா அப்படிமா. அக்கா மருமக அக்கா மருமகன் போனா என் காலையாடி பார்த்தேன் சொல்லிட்டு ஓடிட்டாங்க. உங்க அக்கா மருமக வரணும், உங்க மறுபடியும் போட்டா போடுவோம். மறுபடியும் அக்கா மருமகன் விளையாடுவான் இருப்பேன். சொல்லிட்டு ஒன்னா சொல்லிட்டு விளையாடுவான். சும்மா இருக்கணும். நல்லா இருக்கும். இது ராமிகா என்ன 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 கரண்டி போடு. கரண்டி வரணும். சமைக்கிறது பிரச்சனை இல்லை. இது வந்து சூப்பரா இருக்கும். ம். வாயில பல்ல பல்ல
அந்த பின்னாடி
ஒரே பட்ட பட்ட மெதுவா ஸ்டைலா இருக்குது. கைக்குள்ள வாயில குத்து. நாளைக்கு ஒரே குத்து வாயில. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கலைவாணி பேசி அனுப்ப சொல்லுங்க. இந்த பிள்ளைங்களை வச்சு எங்க பேசுங்க? நீங்க உங்க
நைட்ல பேச மாட்டாங்க. எங்களுக்கு வந்து
அவன் பாடுற மாதிரி என் வாழ்க்கை மயிர் மட்டன். அவன் பாடுறதை பத்தியா நான் அகில.
அம்மா.
வேற என்னமா இருக்கு?
எங்க குடும்ப சித்தப்பா நெடுந்தல சூப்பரா இருக்கு. அந்த நெடுந்தல
அது அங்கே தம்பி 4000 தான் பெரிய டிவி நிறையா இருக்கும் பார்க்க.
தூக்கிட்டே வர முடியல நாங்க ஆட்டோ.
வீட்டை அடைச்சுடா. அங்கேயே செக் பண்ணிட்டு இருந்தேன்.
கிரேவி போதுமான கொஞ்சம் வைக்க.
பத்தாது வையே கிரேவி கொடுத்தீங்களா? ഇവിടെ பேர் இருக்கும்ல, வேகணும்ல அப்புறம்.
சைடில் வச்சு சாப்பிட்டீங்க, குழம்பா வச்சுருக்கேன்.
டேய் ஒண்ணு கூட
கலையனே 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 போ போ.
நான் இப்படி போட்டீங்கன்னா என்ன மெண்டல் பேசுறீங்க மாதிரி எவ்வளோ சமையல் செய்றாங்க. இந்த மூஞ்சி பார்த்துக்கங்க, இந்த மூஞ்சி
துணி மாதிரி எல்லாம் 2 நிமிஷத்துல யாரும் சமைச்சு.
அதனால இது பண்ண அண்ணன் கூட வழி
இது வேற, அதுக்கு ஒரு ஐடியா இருக்கு.
போதுமான அளவு அழகா இருக்கு பாருங்க கலைவாணி. வட்ட நில மறுக்கடாய மருமவ என்னடா குறைச்ச யாருக்கா கிடைக்கிற மாதிரி பொண்ணு. அவன் அவன் என்ன வாயில குத்து சேர்ந்து நின்னா ஏன் ஆயா என்ன பண்றான் அகில தானே வந்து அடிச்சவன் அகிலா கையில இவ்வளவு அழுத்தமா தள்ளுறானே. அதானே ஜோடி நல்ல ஜோடி. இன்னும் மாப்பிள்ளை பொண்ணு மாதிரி இடையில பாட்டு வந்துடணும். எப்ப வலிக்குது? அடிச்சாண்டா அதை வேண்டாம். என்ன வலிக்குது? வலிக்குதா? போடா வலிக்குது. அங்க அங்க தாட்டி. ஓ பாத்தீங்கன்னா இப்ப சமையல் ஓவர் ஆயிடுச்சு. இப்போ தடிச்சிட்டே இருக்கான். அவங்க சொல்லுமா, அவங்க கொஞ்சம் ஊமை ஊமை சமையல். நல்ல வேலை என் ட்ரெஸ்ல அடிச்சான் தப்பு தான். மொத்தம் மண்டப ஏடா மிளகா வேட மொட்டை மொட்டை தடவி விடுவான். இது ஏறிட்டுப்பா பாருப்பா. டேய் மொட்டை அங்க பாரு, நான் என்ன வேலை பண்றேன்? வீடியோ எடுக்கிறேன். ஃபைனல் டச்டா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து சிக்கன் கிரேவி. இது கொஞ்சம் வந்து கொதியணும். இவங்க தான் சமையல் மாஸ்டர் பாத்துக்கங்க. இவரு ஒரு செஃப் தான். அவர் சைடுல உட்காந்துட்டாரு, மட்டையாயிட்டாரு. சமையல் மாஸ்டர் மட்டையா போறாரு. இவங்க குட்டி சமையல் மாஸ்டர் தான் பாத்துக்கங்க. இவர்தான் சீனியர். வேலைக்கு மட்டும் தான் பாப்பாரு, ஒண்ணும் பண்ண மாட்டாரு.
அது முட்டையா?
இவர் தான் வந்து சொல்லி கொடுக்குறாரு. சொல்ல சொல்ல வலிக்குதா? இந்த மொட்டை பாச பாத்துங்க. அடுத்த சமையல் மாஸ்டர் இவர் தான். இவர் கொஞ்சம் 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 மென்டல் தான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. லைட்டா மென்டல் தான் போயிட்டான். இவர் தான் மென்டலுங்க. அவர் துப்புரவங்க, அவங்க துப்புரவாளர், அவங்க துப்புரவாளர். என்னடா அது? ஏ வலிக்குது, அழுதுருவேன் பாத்துக்க.
கால் ட்ரை பண்ணி, கால் வந்து ட்ரை பண்ணி காட்டுமா?
இருக்கா? நிறையா நிறையா இருக்கா? இட்ஸ் ஓகேயா?
கோழி கால் உரிக்கிறாங்க.
பாத்துக்கங்க. இந்த தம்பி தான் வந்து ப்ரிப்பரேஷனே பாத்தீங்கன்னா. நாளைக்கு வரோம் தம்பி வீடியோல. மண்ணெண்ணில ராதி அப்படியே கொதிச்சு எழுந்திருச்சு. ஏன் வந்துடணும் மாமா, எழுந்திருச்சு. என்னடா நடக்குது? நம்ம எல்லாமே ஜாலியா தான் இருக்கு ஆளு.
இவன் தானே போதுமா இருக்கேன்.
சரி வேணா நம்ம ஊர்ல தான் ஜாலியா இருக்கலாம் வீடியோ. இல்ல இப்ப நல்லா செல்ல வாங்க சொல்லி கலைவாணியா நல்லா வீடியோ எடுத்து நல்லா பேச வாய்ஸ் நல்லா இருக்கு.
எல்லாம் சூதாதான் இருக்கு. நீ அதெல்லாம் எடுத்து போட்டு அனுப்பி
அதுதான் அனுப்பிடாச்சு.
பழைய செல்லுல நல்லா பண்ணியிருந்தாங்க.
நேரம் நல்லா கொஞ்சம்
டேய்
முனையில பிச்சை வந்துரும் தம்பி.
இரு இரு எடுப்போம். தண்ணி என்ன தண்ணி தண்ணி இங்க இருக்காயா?
உடனே போறான் புள்ள. அது அப்படிதான் இருக்கும் புள்ள. நான் எங்க வீட்டு பிள்ளைங்க 2 மணி நேரம் வராது கூப்பிட்டாலும்.
போவாரம் கூட வெளியில போய் தப்பு செய்ய வேற.
இங்க பாருங்க, இந்த கிரேவி கூட செய்யல. அதுக்குள்ள உட்காந்து சாப்பிட்டாங்க பாருங்க. பாருங்க, நல்லா பாத்துக்கோங்க. பாத்துக்கோங்க, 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 பாத்துக்கோங்க. இங்க பாருங்க, இத பாருங்க, என்ன இது? இது வேற என்ன? கிரேவி கூட ரெடியா பாத்துக்கோங்க. அதுக்குள்ள இங்க ரெண்டு கறி சோறு சாப்பிடுறாங்க. பாத்துக்கோங்க, பாத்துக்கோங்க, பாத்துக்கோங்க. ஓகே, இதோட சின்னது வேகட்டும்.
பிரியாணி கேட்டியா? அப்படியே அடி வாங்காம சொல்லுங்க. அப்படியே கையில சாப்பிடுடா. என்னம்மா? கையில
வாங்க.
ரெண்டு கொடுக்கா. கறியை காட்டு அப்படியே. கரண்டியில் எடுத்து காட்டு லைட்டா. ஆ ஆ.
Ready friends.